எல்லாருக்கும் வணக்கங்க. புயல் வந்து ஆரம்பிச்சிருச்சு, அப்புறம் முடிஞ்சிருச்சு. நாங்க நேத்தோட புயலும் முடிஞ்சிருச்சு. ஆனா இங்க சென்னையில வேளச்சேரியில தான் இருக்கோம் நாங்க. இங்கன்னு பார்த்தா புயல் முடிஞ்ச மாதிரியே தெரியல. இப்பதான் என்னமோ புயல் ஆரம்பிக்கிற மாதிரியே இருக்கு. எவ்வளவு மழை பெய்யுது, எவ்வளவு காத்து அடிக்குது, நிக்க கூட முடியலங்க. வெளியிலயும் போக முடியல, ஒரு பால் பாக்கெட் வாங்க முடியல. ஆஹா, அவ்வளோ ஒரு பயங்கர மழையா இருக்கு. நான் காலையில இருந்தே பாக்குறேன், ஒரே காத்து மழை அந்த மாதிரிதான் இருக்கு. புயல் முடிஞ்சிச்சா என்னன்னே தெரியல. ஆனா சென்னையில இன்னும் வந்து புயல் முடியலன்னு நினைக்கிறேன். இப்பதான் வரா மாதிரியே இருக்கு. பாருங்க எவ்வளவு வேகமா மழை அடிக்குது, நிக்க கூட முடியல, கையெல்லாம் நடுங்குது. நீங்க வந்து அனாவசியமா யாருமே வெளியில போகாதீங்க. குழந்தைங்க முதல் கொண்டு பெரியவங்க முதல் கொண்டு சொல்றேன், யாருமே வெளியே போகாதீங்க. நிறைய மரம்லாம் விழுந்து கிடக்குது ரோட்ல. நல்லா சேஃப்டியா இருங்க. நம்ம முன்னாடியே என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி திடீர்னு என்ன நடக்குதுன்னே தெரியல. அதனால வந்து நல்லா சேஃப்டியா பத்திரமா இருங்க. நாங்க இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா வேளச்சேரி தரமணி ரோட்ல இருக்கோம். இங்க வந்து மழை இன்னும் முடியவே இல்லை. நல்லா காத்து அடிச்சுக்கிட்டே இருக்கு. உங்க ஊருங்கெல்லாம் காத்து அடிக்குதா, மழை பெய்யுதா அப்படின்றத வந்து நல்லா கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க பாருங்க எவ்வளோ காத்து அடிச்சிட்டு இருக்கு, எவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருக்கு. இன்னும் முடியவே இல்லை. நாங்களும் வெளியில எங்கேயும் போகாம வீட்டுக்குள்ளே இருக்கோம். பயங்கர குளிரா வேற இருக்கு. நம்ம ஊட்டி கொடைக்கானல்ல இருக்கிற மாதிரி இருக்கு. உங்க ஊர்ல எல்லாம் எப்படி இருக்குன்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.